ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம S M L Vlogsல ஈஸியான அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை விட்டு நல்லா தண்ணி சலசலன்னு கொதிக்கும் போது ஏலக்காய் போட்டுக்கோங்க. அடுத்து வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்த பிறகு அதில் கல் இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு கோதுமை மாவு, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்து அதில் எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றும் போது உப்பிட்டு மேலே வரும். சுவையான டேஸ்டான அப்பம் ரெடி. குழந்தைங்களுக்கு ஈவினிங் snacks.